Bigg Boss season 9ல entry கொடுக்க போகிற சின்ன திரையனுடைய ரியல் ஹிட் ஜோடி அட இவங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து 2 வாரம் முடிஞ்சிருச்சு. ஸோ 20 போட்டியாளர்களோட ஆரம்பித்த இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா முதல் வாரத்திலே 2 பேர் வெளியேறிட்டாங்க. ஸோ இந்த வீக் பார்த்தீங்கன்னா அப்சராவும் வெளியேற இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் பிக் பாஸ் சீசன் 9ல் என்ட்ரி கொடுக்க போகிற வைல்ட் கார்டு நபர்கள் குறித்த தகவல் இப்போ வெளிவந்திருக்குது. அதாவது சின்ன திரையில ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட நிஜ நட்சத்திர ஜோடி தான் பிக் பாஸ் சீசன் 9ல் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டாக என்ட்ரி கொடுக்க போகிறாங்களாம். ஸோ அவங்க வேற யாரும் கிடையாது, நம்ம பிரஜன் அண்ட் சாண்ட்ரா ஜோடி தான். ஆனால் இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் கண்டிப்பாக இவங்க 2 பேருமே ஜோடியாக வைல்ட் கார்டாக உள்ளே வந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.